பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தார். கங்கை கொண்ட சோழபுரத்திலே மிகப்பெரிய விழாவிலே மிகப்பெரிய மேடையில் பேசியிருக்கிறார். வேடிக்கை என்னென்னா, வந்தது பிரதமர் மோடி. பிரதமர் மோடி பாஜகவை சேர்ந்தவர். அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர்களை விட திமுக தலைவர்கள் தான் அதிக பேர் உட்காந்துருக்காங்க. அதுதான் எனக்கு புரியலை, எப்படி அவங்கள உட்கார வச்சாங்க? முதலமைச்சர் stalin என்ன சொன்னார்? எனக்கு பதிலாக தங்கம் தென்னரசு கலந்து கொள்வார் அப்படின்னு சொன்னார். அப்போ நீங்கள் தங்கம் தென்னரசை மட்டும்தானே உட்கார வைக்கணும், கனிமொழியை ஏன் உட்கார வச்சிங்க? அமித்ஷா இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பார், கனிமொழியை மேடையில் உட்கார வைங்க. கனிமொழியை உட்கார வச்சது எந்த வகையில்? அடுத்தது டிஆர்பி ராஜா, அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நடப்பது இது அரியலூர் மாவட்டத்தில். டிஆர்பி ராஜாவுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அவர் எப்படி மேடையில் உட்கார வச்சிங்க? சிவசங்கரன் ஒரு மந்திரி, அவர் மேடையில் உட்காந்துருக்கார், அவர் எப்படி மேடையில் உட்கார வச்சிங்க? பாஜகவில் பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர், எல் முருகன், நயினார் நாகேந்திரன். திமுகவில் பார்த்தீங்கன்னா 4 பேர். இது எல்லாத்தையும் விட சர்ச்சைக்குரிய விஷயம் என்னென்னா, திருமாவளவனை உட்கார வச்சுருக்காங்க. எப்படி உட்கார வச்சிங்க நான் கேட்குறேன். திருமாவளவன் இந்துத்துவாவை பற்றி கேவலமாக பேசுகிறவர். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சனாதானத்தை பற்றி அவர் மாதிரி மோசமாக இதுவரை யாரும் பேசியதில்லை. மோடியை பற்றி அவ்வளவு மோசமாக பேசியவர்.
தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட உங்களால் கொடியேற்ற விடாமல் தடுக்க முடியும். யாரிடம் வாலாட்டுகிறாய்? பதவியை பார்த்து பல்லை இழிக்கிறவன் அல்ல திருமாவளவன். பதவியை என் தலையில் இருக்கிற முடிக்கு சமமாக கருதுகிறவன் நான்.
அவரை எப்படி நீங்கள் மேடையில் உட்கார வச்சிங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. கேட்டால் அவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினராம். இந்த கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அவர் தொகுதியில் வருதான். கங்கை கொண்ட சோழபுரம் அவர் தொகுதியில் வருதுன்னா அவரை கூப்பிட்டுருவீங்களா? அவர் ஒரு சாதாரண எம்பி தானே. நீங்கள் இப்போ இதில் திமுக காரங்கள்லாம் உட்கார வச்சிங்கன்னா அவங்க எல்லாம் இது மந்திரி, கனிமொழி மட்டும் எம்பி. அது இவர் சொல்லியிருப்பார் அமித்ஷா மேடையில் உட்கார வைங்கன்னு. இவர் எப்படி உட்கார வச்சிங்கிறது தான் என் கேள்வி. மூச்சுக்கு மூச்சு வந்து மோடியவும் bjpயவும் மோசமாக பேசக்கூடியவர் திருமாவளவன். அவர் எப்படி உட்கார வச்சிங்க அப்படின்னா, சென்னைக்கு வந்து மீட்டிங்கில் கலந்துக்கிறார். யார்? மோடி, பிரதமர் மோடி. அப்போ வட சென்னை எம்பி, தென் சென்னை எம்பி, மத்திய சென்னை எம்பியை மேடையில் உட்கார வச்சுருக்கீங்களா என்னைக்காச்சும்? அப்போ திருமாவளவன் மட்டும் எப்படி உள்ளே வந்தார்? எப்படி 1% ஓட்டு கூட இல்லாத திருமாவளவன் எப்படி உட்காந்தார், மேடையில் உட்காந்தார்?
கதை என்னென்னா, பாஜகவில் இது சர்வசாதாரணம். கனிமொழிக்கு எப்படி இவர் சப்போர்ட் பண்ணுறாரோ அமித்ஷா எல்லா விஷயத்திலையும், அதே மாதிரி திருமாவளவனுக்கு சப்போர்ட் பண்ணால் அங்கே ஒரு உள்ள கருப்பு ஆடு இருக்குது bjpயில். அந்த கருப்பு ஆடு யாரும் கிடையாது, எல் முருகன். எல் முருகனுக்கு bjp பாசத்தை விட ஜாதி பாசம் அதிகம். அதனால் திருமாவளவனுக்கும் அவருக்கும் ஜாதி பாசத்தில் சில அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா போன எம்பி எலெக்ஷனில் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனை எதிர்த்து bjpயில் வந்து ஆள் நிறுத்தினாங்க. அப்போ தடா பெரியசாமிங்கிறவர் கொஞ்சம் இங்கே லோக்கலில் செல்வாக்கு இருக்கிறவர், கொஞ்சம் பணம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா ஆட்களை வச்சுக்கிட்டு டஃப்பான இது கொடுத்துருப்பார் போட்டி. அதனால் திருமாவளவன் பயந்து போய் ஜாதி பாசம் கொண்ட எல் முருகன்ட்ட சொன்னார், எனக்கு கொஞ்சம் வீக்கான ஆளுங்களை நிறுத்துங்களேன். இது அரசியல்வாதிகளுக்குள்ளே சகஜம், அப்படி தான் பண்ணுவாங்க. அது மாதிரி கேட்டார். கேட்ட உடனே என்ன சொல்லிட்டார், எல்முருகன் நான் பார்த்துக்கிறேன்னு அப்படின்ட்டு அங்கே போய் தடா பெரியசாமிக்கு சீட்டு கிடைக்காம ஒரு பெண்ணை நிறுத்தினாங்க. Weak candidate. தூத்துக்குடியில் அமித்ஷா சொல்லி வீக் கேண்டிடேட் போட்ட மாதிரி சிதம்பரத்தில் திருமாவளவனை எதிர்த்து எல் முருகன் தலையீட்டில் வீக் கேண்டிடேட் போட்டாங்க. வீக் கேண்டிடேட் போட்ட உடனே பெண்ணை போட்ட உடனே தோற்று ஜெயிச்சிட்டார் திருமாவளவன். அதுவும் குறைஞ்ச ஓட்டில் ஜெயிச்சார். தடா பெரியசாமியை போட்டிருந்தீங்கன்னா தோற்றுருப்பார் அவர். அதனால் அந்த ஜாதி பாசத்தில் வந்து எல் முருகன் இவருக்கு உதவி செஞ்சு அவரை கொண்டாந்து மேடையில் உட்கார வச்சுருக்காரு. bjp உருப்படாம போகிறதுக்கு காரணமே இவங்க தான். கருப்பாடுகள் உள்ளே இருந்துட்டு அவங்களுக்கு வேண்டிய எதிர்க்கட்சி ஆளுங்களோடெல்லாம் தொடர்பு வச்சுக்கிட்டு குட்டிச்சவராக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் திருமாவளவனை உட்கார வைத்தது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. திருமாவளவன் உங்கள் பக்கம் வருவாருன்னு நினைக்கிறீங்களா? வந்தால் 1% ஓட்டு இல்லை. அவருக்கு ஏன் இப்படி போய் காவடி தூக்குறீங்க எனக்கே புரியல. என்ன போல் கால்குலேஷன் எல் முருகனுக்கு தெரியாதா? போல் கால்குலேஷன் மற்ற bjpக்காரங்களுக்கு தெரியாதா? 1% ஓட்டு, அதுவும் இந்த தடவை விஜய்க்கு வந்தோடனே ஓட்டு பிரியும். அவர் பின்னாடி ஏன் சுற்றுறீங்க? அவர் 50 கோடி கொடுத்தாருன்னா stalin பக்கம் தான் போவார், உங்கள் பக்கம் எப்படி வருவார்? அரசியல் கணக்கு யாருக்கும் புரியலையா bjpக்காரங்களுக்கு? அதனால் திருமாவளவனை மேடையில் உட்கார வைத்ததை அரசியல் ரீதியாக நான் கண்டிக்கிறேன். திருமாவளவன் வந்து உங்களுக்கு அரசியலில் வந்து நான் உங்களுக்கு எதிரிங்கும்போது அவருக்கு அரசியல் ரீதியாக அந்த மாதிரி நீங்கள் சலுகைகள் கொடுக்கக்கூடாது. அவர் வந்தால் உங்களுக்கு விழுகிற ஓட்டும் விழுகாது bjpக்கு. அதை புரிஞ்சுக்கங்க.